கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம். உங்களுக்கு நான் அப்படி நல்லது நடந்துரும், இப்படி நல்லது நடந்துரும்னு வாய்ப்பந்தல் போடுறதுக்கான அமைப்பெல்லாம் நான் வரல.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
குடும்பத்தில் ஒரு புது நபர் கண்டிப்பாக வருவார்.
எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேதனைகள்.
பணம் திரும்பிய இடமெல்லாம் பணம்.
கும்பத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும். எனக்கு வந்தாதான் 4 இட்லி கெட்டி சட்னியோட சாப்பிடுவேன்னா வாய்ப்பு இல்லை. கையேந்தி பவன் போனாலும் அதே இட்லி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இறங்கி போகணும். 5 வருஷத்தோடைய கடனை இப்போ வந்து சப்ஜாடாக முடிக்க போகிறீங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இப்போ அப்படியே வெந்து நொந்து போய் சுண்ணாம்பு காலவாயின்னு கிராமங்களில் இதாக சொல்லுவாங்க. ஒரு சுண்ணாம்பு காலவாயில் ஒருத்தரை போட்டாச்சுன்னா உடம்பெல்லாம் வெந்து போகும். அந்த மாதிரி வெந்து மனம் நொந்து கெட்டு போயிருக்கின்ற அமைப்பு சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய ரிலீஃப் கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு சனி மாறப்போகிறார். ஏழரை சனியுடைய முதல் பகுதி 5 வருஷம் உங்களை பாதிச்சிருக்கு, பீடிச்சிருந்தது. இப்போ அந்த 5 வருஷம் விலகி தேர்ட் ஹாஃப்னு சொல்லப்படக்கூடிய 2.5 வருஷத்தில் இப்போ கும்பராசிக்காரங்க வரப்போறீங்க. உங்களுக்கு நான் அப்படி நல்லது நடந்துரும், இப்படி நல்லது நடந்துரும்னு வாய்ப்பந்தல் போடுறதுக்கான அமைப்புல நான் வரல. ஆனால் ஒன்று சொல்லப்போனால் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்த கெடுதல்கள் நிற்கப் போகிறது. வாழ்க்கையில் நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது நல்லதெல்லாம் யோகசாலிகளுக்கு நடக்கட்டும். மிகப்பெரியவர்கள், கடவுளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பிறப்பிலிருந்தே நல்லதை அனுபவிக்க பிறந்தவர்கள், அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நல்லது நடக்கட்டும். உங்களையும் என்னையும் மாதிரி நடுத்தரவாதிகளுக்கு கெடுதல்கள் நின்றாலே நல்லவர்கள் நடந்த மாதிரி தான் அர்த்தம். ஜன்மச்சனி என்கின்ற ஒரு மாபெரும் அரக்கன் உங்களை விட்டு வெளியே போகிறார் என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய ஒரு தித்திப்பான செய்தி. கும்பராசிக்காரங்கெல்லாம் நல்லா இருக்க போறீங்க. இதுவரைக்கும் எதை சாதிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதிலிருந்து அப்படியே சாதிக்கக்கூடிய வழிமுறைகள் தெரியக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை விட மிகப்பெரிய அளவில் என்ன ஒன்று சொல்லுவேன், எந்தெந்த இடத்துல மன அழுத்தம் இருந்ததோ, எந்தெந்த இடத்துல உதவாங்கினீங்களோ, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், கடன், நோய், விபத்து கிபத்துன்னு எல்லாவற்றிலும் உங்களுடைய எந்த இடத்துல அனைத்தும் விரயமானதோ அவைகளெல்லாம் அப்படியே படிப்படியாக மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. 30 வயசுக்கு உட்பட்ட 40 வயதுகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கும்பராசிக்காரன் நல்லா இல்லை. புரட்டாதி நட்சத்திரக்காரர் தனியாக கூட்டு போய் கேளுங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க எதையுமே பொதுவில் ஒத்துக்க மாட்டீங்க, தனியாக தான் ஒத்துக்குவீங்க.
எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேதனைகள். அந்த வேதனைகள் எல்லாம் தீரப்போகுது. முக்கியமாக லவ் திரும்ப வரப்போகுது, மனைவி வரப்போகிறார், பிரிந்து போன காதலி வரவில்லை என்றாலும் கூட இன்னொரு புதிய காதலி வரப்போகிறார், நல்ல மனைவி கிடைக்கப் போகிறார், நல்ல கணவர் கிடைக்கப் போகிறார், காதல் வரப்போகிறது, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கப் போகிறது. அது ஒரு சரியான வார்த்தை. இதுவரைக்கும் என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருந்து வந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையே இனிமே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக கிடைக்கும். பணத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, ஃப்ரெண்டுன்றவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க, உயிர் நண்பர்னு சொல்கிறவர் எப்பெல்லாம் காலை வருவார்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நம்மளை பார்த்தாலே பக்கத்து சந்தில் ஏற்ற வீட்டில் அப்படி இப்படி ஒளிஞ்சு போனவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டீங்க. சொந்தக்காரங்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் சரியாக நம்ம காலை வருவாங்கன்றதும் புரிஞ்சுக்கிச்சு. இத்தனை விஷயங்களில் கடந்த 2.5 வருட காலமாக ஜென்மச்சனியினால் அது கொடுத்த அனுபவங்களினால் ஒரு நிலையில பாடம் கற்றுக்கொண்டு அந்த பாடத்தை வெற்றி வாழ்க்கையை வந்து படிப்படியாக நல்லவைகளை கொண்டு போகக்கூடிய பாத சனி என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது 2ஆம் இடத்துல சனி வரப்போகிறார். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு சோதனைகள் முடிந்து விட்டன அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்காக சாதனைகளை செய்யக்கூடிய ஆரம்பங்கள் இப்போ இருக்காது. படிப்படியாக தான் நல்லது நடக்கும். வாழ்க்கையே அப்படித்தான். 80 வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். 8 மாசத்துல வாழ்க்கை முடிஞ்சிட போகிறதில்ல, 8 வருஷம் வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்ச போகிறதில்ல. குறைந்தபட்சம் 70 வயசு 80 வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஒருவருக்கு அந்த 7.5 6 வருஷம் இப்படி இப்படின்னு ஒரு செக்டார் செக்டாராக பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது தான் வாழ்க்கை. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனி விலகிவிட்டது, கெடுதல் முடிந்து விட்டது, நல்லது நடக்க ஆரம்பம் வரப்போகிறது, படிப்படியாக நல்லவைகள் நடக்கப் போகிறது, படிப்பு கிடைக்கப் போகிறது, கல்வி நன்றாக இருக்கப் போகிறது, மேற்படிப்பு கிடைக்கப் போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது, என்ன விருப்பமோ அது அமையப் போகிறது, எங்கே அழுதீர்களோ அங்கே தீர்வுகள் கிடைக்கப் போகின்றன, எங்கே மன அழுத்தம் இருந்ததோ, எந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டீங்களோ, பணம் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், தொழில் போன்ற ஜீவன அமைப்புகள் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே நல்லா இருக்க போகின்ற ஒரு 60 மார்க்கு கொடுக்கக்கூடிய அருமையான யோக சனி பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சனி பெயர்ச்சி.
பா போச்சுடா, முடிஞ்சுடா கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான். ஜென்மத்திலேருந்து சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
சனி விலகுறாரு. ம்.
ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது உங்கள் பொட்டன்ஷியல் 40% மாறிடும்.
ம்.
ஜென்மத்தில் சனி உட்காரும், ஜென்மம்னா தலை, தலையில் போய் சனி உட்கார அப்படின்னா அந்த பிரெயின் வந்து உங்களுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய 2.25 கிராம், 2.5 கிலோ.
சனி. ம். ம்.
அது வந்து மியூட் மோடில் போட்டால் எப்படி இருக்கும்? அதாவது எப்படின்னா ஒரு OLED TV மியூட்டில் போட்டு பார்த்தோன்னா எப்படி இருக்கும்?
ம். ம்.
அந்த மாதிரி நிலைமைகளில் கும்ப ராசி நண்பர்கள் இருந்தாங்க.
ம்.
இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சனி போயிட்டார். 7.5 சனி இன்னொரு 2.5 வருஷம் இருக்கு.
ம்.
அந்த 7.5 சனி லாஸ்ட் 2.5 வருஷம் தான் கொடுத்துட்டு போவோம்.
போவார். ம்.
மேட்ரு அதுதான். இது எதெல்லாம் விட்டீங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, எந்த பணம்லாம் கொடுத்து எனக்கு வரும் வரும்னு உட்காந்துருந்தீங்களோ, எந்த நண்பர்களெலாம் ஹெல்ப் பண்ணி உட்காந்தீங்களோ, எல்லா பணத்தையும் ஒட்டு மொத்தமாக வட்டியோட சேர்த்து வசூல் பண்ணக்கூடிய தருணம் வந்தாச்சு.
ம். தட்ஸ்.
முதல் விஷயம், குடும்பஸ்தானத்தில் போய் சனி வந்ததுன்னா குடும்பத்தில் புதுசாக ஒரு என்ட்ரி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஒன்று மருமகளாக இருக்கலாம், இல்லை மருமகனாக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம், இல்லை கணவராக இருக்கலாம், யார் வேணா சொல்லலாம்.
ம். மகனா இருக்கலாம். இருக்கலாம்.
ஆனால் குடும்பத்தில் ஒரு புது நபர் கண்டிப்பாக வருவார்.
புதிய
அது ஒரு அதிர்ஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் மளிகை கடை வியாபாரம் பண்ணணும், புதுசாக சில்லறை வியாபாரிகள் பண்ணணும், மெட்டல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, இந்த பாத்திர கடை வச்சுக்கிறது, ஸ்கிராப் கடை வச்சுருக்கிறது, ஆசாரிகள், இவங்க அத்தனை பேருக்கும் செம்ம டைமு.
ஓ.
இப்போ நல்ல பணம் வரும். ஏன்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும் இவங்களுக்கு.
ம்.
கும்பத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும்.
கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படை
ஒரு வேலை மட்டும் இல்லை, 3-4 வேலை கிடைக்கும்.
கிடைக்கும்.
எதை வேணால் எடுத்துக்கலாம், எதை வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம்னா இருக்கிறதுலே டாப் கிளாஸ் அதிர்ஷ்டம் சனி பயிற்சியினால் வருதோ இல்லையோ, குரு பயிற்சி உங்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குங்க.
பா.
ராசி லக்னத்தில் ராகு, குரு பார்வை, உங்கள் லைஃபே வந்து மாறப்போகிறது.
ம்.
ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லாத்துக்கும் மைண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். எனக்கு வந்தாதான் 4 இட்லி கெட்டி சட்னியோட சாப்பிடுவேன்னா வாய்ப்பு இல்லை. கையேந்தி பவன் போனாலும் அதே இட்லி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இறங்கி போகணும், அவ்வளோதான்.
ஆமாம்,
நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
கிடைக்கும்.
ஆனால் டைம் வந்து உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. 2ஆம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, 6ஆம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, ரெண்டுமே இந்த மூணுமே அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அர்த்த திரிகோணத்தில் எப்போ போய் சனி போய் உட்காருதோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி வந்து 10 மடங்காக உயரும்.
இருக்கும்.
நிர்வாக திறமை, படை தளபதி எப்படி வேணாலும் சொல்லலாம்.
திறமை. ம். ம்.
இவங்க அத்தனைக்கும் இவங்க லைக் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆ. ம்.
அதனால் வடிவேல் சொல்கிற மாதிரி நீ நல்லா லைக், ஆமாம் சரிப்பட்டு வருவப்பா, சரிப்பட்டு.
எல்லாத்துக்கும் நீ சரிப்பட்டு வருவப்பா.
அதனால் கும்பராசி நண்பர்களுக்கு நிஜமாக ஒரு திருப்தியான காலமாக இருக்கப்படுது.
சூப்பரா இருக்கு.
சனி பயிற்சியோட பலன்களும் சரி, குரு பயிற்சியோட பலன்களும் சரி, ரெண்டுமே ரொம்ப ஆப்டாக இருக்குது.
ஓகே,
நீங்கள் பட்ட லாஸ்ட்டு 5 வருஷத்தோடைய கடனை இப்போ வந்து சப்ஜாடாக முடிக்க போகிறீங்க.
சூப்பர்.
அதனால் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம்.
ம்.
நீங்கள் பண்ண வேண்டியது சிறு தானியங்கள் தானம்.
பரிகாரம். ம்.
சிறு தானியங்களை சிட்டுக்குருவிகளுக்கு, காக்காவுக்கு நீங்கள் வந்து நிறைய, இப்போ அடுத்தது சம்மர் வேறு ஆரம்பிக்க போகிறது, சின்ன தொட்டாங்குச்சியில் தண்ணி ஊற்றி வைக்கிறது, சிறு தானியங்களை ஊற்றி போட்டு வைக்கிறது, அதுக்கு பண்ணக்கூடிய அன்னதானமாகட்டும் உணவு தானமாகட்டும்.
ம். ஆ. ஆமா, தண்ணி வைக்கிறது.
2ஆம் இடத்துல சனி போய் உட்காரும் பொழுது மியூட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் அதுக்கு இருக்கும். அதனால் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பேச முடியாத ஜீவன்களுக்கு நீங்கள் உணவை கொடுக்கறது பெரிய ஏற்றம் கொடுக்கும். அதனால் உங்கள் வீட்டில் வசந்தம் கண்டிப்பாக வரும்.
கும்பராசிக்காரர்கள் ரெண்டிலே சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
ம். ம். அடடா, தடுப்பா. ம்.
சனி ரெண்டாம் வீட்டில் வந்துட்டார். ரெண்டாம் வீட்டில் சனி வந்தா தனப்பிராப்தி அள்ளித் தருவார். பணம் திரும்பி இடமெல்லாம் பணம், பெட்டி பெட்டியாக பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், இந்த மாதிரி பணம் பணமாக ஆக்கி விடுவார். ரெண்டாம் இடம் என்பது ஒரு சென்சிட்டிவான இடம், குடும்பம். அந்த இடத்துல சனி பகவான் வரும்பொழுது மனைவியோட பேசும்போது மட்டும் ஜாக்கிரதையாக பேசணும். மற்ற இடத்துலலாம் கரெக்டாக பேசுகிறாரு, ஒய்ஃப்ட்ட மட்டும் பேசி அடி வாங்கிட்டு வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கன்வே பண்ணுறது. நம்ம ஒன்று சொல்ல வந்தது வேற, சொன்னது வேற.
வேற. ம்.
ஆமாம், அங்கே போய் நிறைய பேர் வந்திருந்தோம் போயிருந்தோம் அப்படின்றது பன்மையில் சொல்லிடுறது.
ம்.
நிறைய பேர் வந்திருந்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்திருந்தீங்க, அது நானும் இவனும் மட்டும்தான் போனோம். அப்புறம் நிறைய பேர்னு சொன்னேன்.
நிறைய பேர் ஏன் சொன்னீங்க?
அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல போக தெரியாமல் சொல்லிட்டோமா, எனக்கு வேற ரோலிங் ஆகுதுமா அப்படிங்கிற மாதிரி, அதாவது பேச தெரியாமல் மாட்டிக்கிறது.
ஒய்ஃப் கிட்ட மட்டும்.
எஸ் எஸ் ஒய்ஃப்ட்ட.
ம்.
ரெண்டாம் இடம் என்பது ரெண்டுங்கிறது வாக்கு. டக்குன்னு கோவம் வந்துடும். கோவம் வந்து வேலை மேனேஜர்கிட்ட போகிறீங்க, சார் நமக்கு இந்த வேலைலாம் வேணாம் சார், நமக்கு இந்த வேலை வேணான்னு என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கம்பெனிக்கு இந்த வேலை வேணான்னு சொல்ல வந்தார்.
ம்.
அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அப்படின்னா வேலை வேணா போ அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க, முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். யோ எனக்கு சொல்லலையா, நான் கம்பெனிக்கு சொன்னையா, புரிய வைக்கிறதுக்கே போராட்டமாக இருக்கும். இந்த ரெண்டாம் வீட்டில் சனி வந்தால் வார்த்தைகளில், அதான் நான் சொன்னது, எதை பேசணும்னு சொல்லி கொடுக்கறது அனுபவம்.
ம்ஹ்ம். ம்.
இந்த அனுபவம் ரொம்ப வேணும். ரெண்டாம் இடம் என்பது புத்தி, படிப்பு. அதனால் படிக்கிற பசங்கள்லாம் நல்லா படிப்பீங்க. ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் எதை படிக்கணும்னு ஆசைப்படுற படிப்பு படிப்பீங்க.
ம்ஹ்ம். ம்.
நான் இதை தான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எனக்கெல்லாம் சனி உச்சம். சனி இப்போ பொறுத்த வரைக்கும் I'm a B mechanical engineer.
ம்.
ஆனால் I'm a very bad engineer. எனக்கு இன்ஜினியரிங்கே வரல. எனக்கு எது வருதோ அதுதான் எனக்கு வரும். அது மாதிரி சனி என்ன பண்ணுவார்னா, உங்களோட ஸ்கில்ஸ் எதுவோ அதை மேலே கொண்டு வருவார். உண்மையிலேயே எல்லாரும் சொல்கிறாங்கங்கிறதுக்காக படித்தவங்கெல்லாம் ஜெயிச்சவங்களே கிடையாது.
ம்.
தனக்கு பிடிச்சது படித்தவங்க தான் ஜெயிச்சவங்க.
ஆ.
அப்போது அது என்ன வேணா இருக்கலாம், அது பானிபூரி போடுற விஷயமா கூட இருக்கலாம்.
ம். இருக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பண்ணுங்க, அவ்வளோதான்.
ம்.
ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது உங்களுக்கு பிடிச்சதை செய்ய வைப்பார்.
ஓகே.
உணவுப் பொருட்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
நான் போயிட்டு ஸ்ப்ரிங் ரோல் தான் திம்பேன் அப்படின்னா மாட்டிப்போம். நமக்கு தெரிஞ்ச தயிர் சாதம் சாம்பார் சாதம் தின்ட்டா இருந்தாவே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதே ரெண்டாம் வீட்டில் இருக்கிறவர் 2, 3, 4 பார்க்கிறார்.
ம்.
வீடு மாடு மானையெல்லாம் வாங்குவீங்க. பெரும்பாலும் குருவினுடைய நேரடி பார்வையில் இருப்பவர்கள் மேஷராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், குருவினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றவர்கள். குருவே கூட இருக்கார், அப்புறம் என்ன கவலை?
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.